இந்த 2024 யார் யாருக்கு திருமணம் நடக்கும், எந்தெந்த ராசியருக்கு திருமணம் நடக்கும்? Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இந்த 2024 யார் யாருக்கு திருமணம் நடக்கும், எந்தெந்த ராசியருக்கு திருமணம் நடக்கும், ஒரு நல்ல காலம் பிறக்குது என்று சொன்னால் அது யார் யாரை பொறுத்தும். முதலில் நமது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி. ஐயா, இதுவரை துன்பத்தில் இருந்து விழுந்து கொண்டிருந்த மேஷராசிகாரங்க அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த ஒரு 3 மாதம், இந்த 2024 முடிஞ்சு ஒரு 3 மாதம் கழித்து நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. இந்த குடும்ப குடுவார் சொல்லுவோம், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி நல்ல காலம் பிறக்கின்றது என்றால் அது முதல்ல காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியை குறிங்க ஐயா. பயப்படுற விஷயமே இல்லை சாமி நம்ம வாழ்க்கையில். விடுங்க, அந்த 3 மாதம் என்பது ஜென்மகுரு 90 நாட்கள் மட்டும்தான். நம்மளுக்கு ஏப்ரலுக்கு அப்படியே அதுக்குள்ளே நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். நம்ம உணர்வுகள் அனைத்தும் ஏற்கனவே ஒடுக்கிட்டாங்க உங்களை, இனிமேல் தொந்தரவெல்லாம் விலக போகுது ஐயா. திருமணம் மட்டும் இல்லை, குழந்தை பேரும் சேர்த்து கிடைக்க போகுது. தன வரவு, குடும்பத்தில் ஏற்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. அடுத்ததாக நம்ம துளாராசிக்காருங்க, இது வரைக்கும் திருமணமே ஆகலை சுவாமி, எனக்கு நான் சாமி ரொம்ப கடுமையான தாக்கத்தில் இருக்கிறேன். அனைவருக்கும் துளாராசிக்காரங்க அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த முறை இந்த 2024 திருமண வயது வந்து ரொம்ப காத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இது ஒரு குட் டைம் என்று தான் சொல்லணும். இறைவன் mahalakshmi யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தில் 5ஆம் இடத்தில் சனி பகவான் அமரவும், உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை, அதாவது குரு பகவான் பாதகாதிபதி அவருடைய பார்வை மறைந்து செல்லும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். அந்த 7ஆம் இடத்தை சுத்தம் பண்ணிட்டு தான் போவார். அப்போ அனைத்து விதமான நல்ல காலங்கள் நம்மளுக்கு வரும். 2 என்பதும் கணவனுக்கும் மனைவி என்று சொல்லக்கூடிய இடத்த குரு பகவானுடைய நேரடி பார்வை விழும்பொழுதெல்லாம் நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை தர ஐயா. பயங்கர பிரச்சனையிலேருந்து எல்லாமே டிப்ரெஷன்லேருந்து எல்லாத்துலேயும் வெளியே வந்துடுவீங்க. உண்மையான உழைப்புக்கு கேட்ட துளாராசிக்காரங்க, உண்மையான உழைப்பாளிங்க நீங்கள். அந்த கள்ளம் கபடம் என்பது இல்லாதவர் அல்லவா நீங்கள். அந்த தொந்தரவெல்லாம் விலகப் போகிறது ஐயா. அடுத்ததாக வரக்கூடிய ஆள் நம்ம சிம்மராசிக்காரங்க. இது வரைக்கும் திருமண தடை, திருமண தோஷம் எல்லாமே இருந்து வந்தவர்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் ஐயா. 2024 வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் கிடைக்கும். திருமண வாய்ப்புகளும் தேடி வரும் சாமி. கண்டிப்பாக திருமண வாய்ப்பை தேடி வரக்கூடிய காலமாக அமையும். இது ஒரு பெரிய குட் ஆஃபர் டைம் தான். இது வரைக்கும் தொழிலில் கிடையாது சாமி, எனக்கு வேலையே கிடைக்கல, வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்து வந்த சிம்மராசிக்காரங்க மொத்த பேருக்குமே சொல்கிறேன், திருமண வாய்ப்பும் தொழில் வாய்ப்பும் வெளியூர் சென்று பிழைக்கின்ற வாய்ப்பும் கிடைக்கும். ப்ளஸ் குழந்தை பேரும் கிடைக்கும். அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க ஐயா. இந்த 2024 இவங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர். இதுவரை இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றத்தை எடுத்து செல்ல போகிறாங்க.
அந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, இது வரைக்கும் காதலில் பிரச்சனை இருந்தவங்க எல்லாமே சிம்மராசிக்காரெல்லாம் விட்டுட்டு விலகிட்டு பாருங்க. அடுத்த டர்ன் அவுட்டு உடனே அந்த காதல் தோல்வியிலேருந்து உடனே அடுத்த காதலுக்கு போகிறாங்க. உடனே கல்யாணத்தை பண்ணிவிடுவாங்க. காதல் தோல்வி அடைஞ்சு அவங்க அப்படியே சைக்கிளாமா அப்படி இருக்கலாமான்னு போகிறாங்க பாரு. அந்த நேரம் திருமணத்தை செய்யக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கு. இந்த வாய்ப்புலாம் ஒவ்வொரு ஆண்டிலும் கிடைக்காது. ஏன்னா 2024 என்பது 8ஐ குறிக்கும். 8க்குடையவன் 8ஆம் அதிபதி அவர் சொந்த வீட்டில் அமர்றாரு. அதுவும் சூரியனுடைய பார்வை நேரடி வீட்டில் அமர்ந்து பார்க்குது. 7ஆம் அதிபதியோடு ஆட்சி பெற்று காணப்படுது. அதனால தான் சிம்மராசிக்காருக்கு உறுதியாக சொன்னேன். ஏன்னா 7ஆம் அதிபதி ஆட்சி பெற்றால்தான் திருமண பாக்கியத்தை கொடுப்பார். ஏழுக்குடையவன் ஏழிலே ஆட்சி பெற்றால்தான் திருமண பாக்கியம் கிட்டும், கண்டிப்பாக முன்னேற்றம் தரும். இதுவரை பிரச்சனைகள் இருந்த தோஷங்கள் இருந்து நிவர்த்தி செய்யப்பட்டு உலகளவில் நிம்மதி பெறக்கூடிய ராசிகளாக இந்த ராசிகள் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளவும், உங்கள் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை வழிபடவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நன்மையான காலங்கள் வரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.